அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரசுல்லா நஜ்துன்ற பகுதிக்கு போர் படையை அனுப்பி வைக்கிறாங்க. போர் செய்கிறதுக்காக நஜ்துன்ற ஒரு ஏரியாவுக்கு ரசுல்லா அனுப்பி வைக்கிறாங்க. அப்போது அந்த போரில் வெற்றி கொள்ளப்பட்டு முஸ்லீம்களுக்கு ரொம்பவும் தொந்தரவு கொடுத்துட்டு இருந்த, முஸ்லீம்களுக்கு கஷ்டத்தை மட்டுமே கொடுத்துட்டு இருந்த ஒரு மனிதரையும் கைதியாக பிடிச்சிட்டு வர்றாங்க சஹாபாக்கள். இவரை என்ன செய்கிறாங்கன்னா, பள்ளிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பேரிச்ச மரத்தில் கட்டி வைக்கிறாங்க. ரசுல்லா அந்த மரத்தில் கட்டி வைக்க சொன்னனால அவங்கள கட்டி வைக்கிறாங்க. இப்போ இவருக்கு அந்த இடத்துல நடக்கக்கூடிய எல்லாத்தையுமே பார்க்க முடியும். ரசுல்லா எப்படி சஹாபாக்கள்கிட்ட நடந்துக்கிறாங்க, அவங்க என்னெல்லாம் பண்ணுறாங்க, எல்லா விஷயத்தையுமே அவருக்கு பார்க்க முடியும். ஸோ இவர் கட்டி வச்சதும் முதல் நாள் ரசுல்லா கேட்குறாங்க, மாதா இந்த கையா சுமாமா, சுமாமாவே உன்கிட்ட நான் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மனிதருடைய பெயர் சுமாமா. அதனால ரசுல்லா அவங்களுடைய பேரை சொல்லி உன்கிட்ட நான் எப்படி நடந்துக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ சுமாமா பதில் சொல்றாங்க, இந்தியா முஹம்மது, முஹம்மதே ஹைரனின் தக்துல் தக்துல் தாதமின், நீங்க சப்போஸ் என்னை கொல்லணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா என்னை கொல்லுங்க, நீங்க கொல்றதுக்கும் தகுதியான ஒரு ஆள் தான் நான். ஏன்னா நான் உங்களுக்கு அவ்வளோ கஷ்டங்கள் நான் கொடுத்துருக்கேன், நீங்க கொல்லணும்னு நினைச்சீங்கன்னா கொல்லுங்க. வைன் துணை துணை, நீங்கள் என்னை சப்போஸ் மன்னிக்கணும், மன்னிச்சு விட்டுருவோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அலா சாக்கிர், அதுக்கும் நான் நன்றி உள்ளவனாக நடந்துப்பேன். வைன் குந்தும் துரீதுல் மால், சப்போஸ் நீங்கள் என்கிட்ட செல்வம் எதிர்பார்க்குறீங்க, காசு எதிர்பார்க்குறீங்கன்னா சொல்லுங்கள். ஃபசல் துஅத்து மின்ஹு மா ஷிஅத, நான் அந்த செல்வத்தையும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறேன் அப்படின்ன மாதிரி சுமாமா ஃபர்ஸ்ட் நாள் சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ரசுல்லா என்ன செய்கிறாங்க, போயிடுறாங்க. இரண்டாவது நாளும் அந்த மனிதர்கிட்ட ரசுல்லா வந்து கேட்குறாங்க, மாதா இந்த கையா சுமாமா, சுமாமாவே உன்கிட்ட நான் எப்படி நடந்துக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பயும் சுமாமா என்ன சொல்கிறாங்கன்னா, இதே பதில தான் சொல்கிறாங்க, நீங்கள் என்னை கொல்லணும்னு நினச்சா கொல்லுங்க, ஏன்னா நான் கஷ்டம் அவ்வளோ கஷ்டங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், அதனால அந்த கொல்றதும் சிறந்தது தான். இல்லை என்னை மன்னிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த மன்னிப்புக்கு நான் நன்றி உள்ளவனா நடந்துப்பேன். அதுவும் இல்லை என்கிட்ட செல்வம் எதிர்பார்க்குறீங்கன்னா சொல்லுங்க, அந்த செல்வத்தையும் நான் தர்றேன் அப்படின்றத அந்த மனிதர் சொல்றார். இதையும் கேட்டுட்டு ரசுல்லா போயிடுறாங்க. மூணாவது நாளும் வந்து கேட்குறாங்க, மாதா இந்த கே சுமாமா, சுமாமாவே உங்ககிட்ட நான் எப்படி நடந்துக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மூன்றாவது நாளும் இதே பதில தான் அந்த மனிதர் சொல்றாங்க. அப்போ ரசுல்லா என்ன சொல்றாங்கன்னா, சுமாமாவை அவிழ்த்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொன்னதும் சஹாபாக்கள்லாம் சுமாமாவை அவிழ்த்து விடுறாங்க. அப்போ உடனே சுமாமா என்ன செய்கிறாங்கன்னா, பள்ளிக்கு பக்கத்தில் இருந்த ஒரு பேரிச்சந்தோட்டத்துக்கு போய் குளிச்சுட்டு ஒழு செஞ்சுட்டு ரசுல்லாவிடத்துல வந்து ரசுல்லாவுடைய கையை பிடிச்சு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹுன்னு சொல்கிறாங்க. அதாவது இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கிட்டாங்க. எப்படி இந்த மனிதரால் அப்படி சீக்கிரமாக ஏற்றுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா, அந்த 3 நாள் ரசுல்லா எப்படி நடந்துக்கிட்டாங்கன்றதையும் கவனிச்சிருப்பாங்க. தன்னிடத்துல எப்படி பொறுமையாக ரசுல்லா நடந்துக்கிட்டாங்க, தன்னை எப்படி மன்னிக்கிறாங்க, ரசுல்லா வந்து ஒரு தனக்கு ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டே இருந்த ஒரு மனிதர். அந்த மனிதரை ரசுல்லா மன்னிச்சிருக்காங்க. அதெல்லாம தன்னுடைய தோழர்களிடத்துலையும் எப்படி நடந்துக்கிறாங்க, இவங்க எப்படி தொழுவுறாங்க, எல்லா விஷயமுமே அந்த மனிதர் 3 நாளும் பார்த்துட்டே இருந்திருப்பாங்க. இப்போ 3 நாட்களுக்கு அப்புறம் ரசுல்லா இவரை அவிழ்த்து விடுங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் ரசுல்லாவுடைய மார்க்கத்தை ஏத்துக்கிட்டு இஸ்லாமிய மார்க்கத்துல அவரும் வர்றார். அப்போ ரசுல்லாவிடத்துல அந்த சஹாபி சொல்லி காமிக்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இதுக்கு முன்னாடி இந்த உங்களுடைய முகம்தான் எனக்கு ரொம்ப கோபத்துக்குரிய முகமா இருக்கும், உங்களை நினைச்சாலே அப்படியே எனக்கு கோப கோபமா வரும். ஆனா இன்றைய தினம் நான் உங்க முகத்தை ரொம்ப நேசிக்கிறேன், எனக்கு அதிகமான நேசம் உங்களுக்கு இனிமேட்டு எனக்கு வருது அப்படின்றத அந்த மனிதர் சொல்லுவார். அதே மாதிரி இந்த ஊர் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, இந்த ஊரை நினைச்சாலே எனக்கு அப்படியே ஆத்திரமா வரும், ஆனா இந்த ஊரை நான் நேசிக்கிறேன் இப்போ அப்படின்றதையும் சொல்லி காமிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த மார்க்கமே எனக்கு பிடிக்காது, இந்த மார்க்கம் எனக்கு பிடிக்காத ஒரு மார்க்கமா இருந்துச்சு, ஆனா இன்னைக்கு இந்த மார்க்கத்தை நான் அதிகம் நேசிக்கிறேன் அப்படின்றதையும் அந்த சஹாபி சொல்லி காமிக்கிறாங்க. இப்போ இந்த சஹாபியால எப்படி இந்த 3 நாள்ல அந்த மார்க்கத்தை ஏத்துக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா, அவர் எவ்வளோ கஷ்டம் கொடுத்துருந்துருப்பாங்க ரசுல்லாவுக்கு. அவ்வளோ கஷ்டத்தையும் தாங்கிட்டு 3 நாள் ரசுல்லா கேட்கும்போது இந்த மனிதர் இந்த பதில் சொல்லியும் ரசுல்லா அவரை மன்னிச்சு விட்டுடுறாங்க. அவிழ்த்து விடுங்க, சும்மாமா போகட்டும் அப்படின்ற மாதிரி மன்னிக்கிறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம். தனக்கு தொந்தரவு கொடுத்தது, தன்னை கொல்லணும்னு நினைச்ச ஒரு மனிதர், அந்த மனிதரை ரசுல்லா மன்னிச்சு விடுறாங்கன்னா இன்னைக்கு நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? என் வீட்டுக்கு வரும்போது வாண்டு கூப்பிடல, போண்டு பேசலன்ற மாதிரி ஒரு சின்ன சின்ன வார்த்தைகளுக்கும் சின்ன சின்ன செயலுக்கும் இவங்க வீட்டுக்கெல்லாம் போகணுமா, இவங்க வீட்டுக்கெல்லாம் பார்க்கணுமா, பேசணுமான்ற மாதிரி அந்த உறவே முறிச்சு விட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். மன்னிக்க நாம ரெடியா இல்லை. எப்போதுமே சரி தெரிஞ்சுப்போம், மன்னிப்புன்ற ஒரு குணம் நமக்கும் நேர்வழியை காட்டும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அது நேர்வழியை கொடுக்கும். மன்னிக்கிறதுனால நம்முடைய கண்ணியம் உயராம இருக்க போறதே கிடையாது. ரசுல்லா கூட சொல்லுவாங்க, ஒமா ஜாதுல்லாஹ் அபுதம் பி அஃவின் இல்லா இஸ்ஸன். எந்த ஒரு அடியானும் தன்னை மன்னிக்கிறதுனால அல்லாஹ் அவங்களுடைய கண்ணியத்தை உயர்த்தாமல் இருப்பதில்லைன்னு சொல்லிட்டு ரசுல்லா கூட சொல்லி காமிப்பாங்க. ஸோ ரசுல்லாவுடைய ஒவ்வொரு செயல்களையும் நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்திட்டே இருப்போம், வெற்றி அடைவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.